அதில் நம்ம நேற்று பதிந்த மந்திரத்துக்கு பிறகு உள்ளதை பார்க்கலாம். நெறி செய்தருளிங்கிற மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஞான செய்திகள். பன்னாள் பரவி பணி செய்ய பாதமலர், இதே தான் சுந்தரர் வந்து மலர் சொல்றாரு, வேலை செய்யறத சொல்றாரு பாருங்க. அதே தான் மாணிக்கவாசகர் பன்னாள் பரவி பணி செய்ய பாதமலர் என்பது மாணிக்கவாசகருக்கு சாதனம் அல்ல, அது அவருக்கு உரிமை, அதை அவர் நன்றியினால செய்கிறாரு. அதில் பிரயோஜனம் இல்லையான்னா என்ன மலம் தாக்காமல் இருக்கும்? பிராரத்த மலம் வந்து உடம்பு இருக்க வரைக்கும் எல்லாருக்கும் கேரண்டி. ஆமாம், அது தாக்காமல் இருப்பதற்கு அது பயன்படும். உறுதியாக சரியையிலிருந்து கிரியைக்கு செல்வதற்காக மாணிக்கவாசகர் இதை செய்தார் என்று பொருள் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அடுத்து 9வது மந்திரம் முடிச்சிட்டோம். அடுத்தது 10வது மந்திரம் பார்க்கணுமா?
11.
11ஆ? 10 முடிச்சிட்டோம், 11 பார்க்கணும். 10வது மந்திரத்தில் முக்கியமான செய்தி அதில் தான் நான் சொன்னேன். அதாவது 9வது மந்திரத்தில் கடலிணைகள் என்று சொன்னதுனால இறைவன் மும்மலத்தை எதிர்த்து போர் செய்வதாக பொருள் செய்யலாம் அப்படின்னு சொன்னோம். அதை பாருங்க, காரார் கடல் நுஞ்சு உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி, போர் செய்தார்னே வந்துட்டு அங்கே மந்திரத்திலே வருது, புரியுதா? அதனால் நம்முடைய வகுப்புல நம்ம பேசுகிற எல்லா விஷயமே நம்ம யாரும் பேசலை, இறைவன் உணர்த்துறாரு எல்லாருக்கும், அவ்வளோதான் விஷயம். இதையே நான் வீட்டில் உட்காந்து படிக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? இப்போ நான் வந்து படிச்சுட்டு வர்றது இல்லை. என்ன காரணம்னா, இது நம்ம பேசுறது அங்கே தோணாது, வேஸ்ட்டு, அதனால் படிக்கிறது இல்லை. இங்கே வந்து உட்காந்து நம்ம திருக்கூட்டமாக உட்காரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அது என்ன செய்யப்படுது, காட்டப்படுது. இப்போ நான் இதில் வந்து நம்ம சும்மா தான் இருக்கிறோம், இதில் பென்சில் ஏதாவது எழுதிட்டு வரலாம் அப்படின்னு பண்ணினோம்னா அது எது வருதுன்னா பிரமாணங்கள் தான் வருது. இதே மாதிரி தேவாரத்தில் இருக்குது, இதே மாதிரி 9ஆம் திருமுறையில் இருக்குது, அதுதான் வருதே தவிர இந்த உள்ள புகுந்து போகிற பார்க்கறது என்ன செய்ய மாட்டேங்குது, வர்றதில்லை. அதனால தான் நான் எழுதுறதில்லை. அதை இதில் பார்த்தோம். அந்த முப்புறம் எரித்தல் பேசப்படுகிறது, அதை போராக பார்க்கலாம் பார்த்தோம். அடுத்த மந்திரம் இப்போ நம்ம பார்த்த மந்திரத்துக்கு நேரடி தொடர்பு. தேவாரமும் திருவாசகமும் ஒத்து போகிறது. அதில் ஒரு அழகு என்னென்னா, தேவாரம் யோகத்துக்குரியது, திருவாசகம் ஞானத்துக்குரியது. பக்கத்து படிநிலைகள், புரியுதா உங்களுக்கு? 1ஆம் திருமுறை பேசிட்டு திருவாசகம் பேசினா கனெக்ஷன் ஆகாது. 7ஆம் திருமுறை பேசிட்டு 8ஆம் திருமுறை பேசினா கனெக்ஷன் ஆகும். ஆமாம், அது அழகாக வருது பாருங்க. பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்டவிரான் குறைகளல்கள் ஒலிக்கின்ற திருவடி. குறைனா ஒலித்தல். ஞாலம் ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் அன்னெறியே. அழகான வார்த்தை சார். நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியல்லது. நன்னெறியாம் அன்னெறியே போலும் புகழ்பாடி பூவல்லி கொய்யாமோ. உரை எழுதலாம். பாலும் தேனும் அமுதமும் சேர்ந்தது போல, சேர்ந்தது போல இறைவன் இனிய பொருளாக விளங்குகிறான், இனிய மேலான பொருளாக விளங்குகிறான்.
உள்ளத்தை குளிர்விக்கின்ற திருவடியோடு தோன்றுகிறான். என் மனதை கவர்ந்த பெருமான். யார் இந்த இறைவனின் ஒலிக்கும் சிலம்பு பொருந்திய திருவடிகளை வழிபடுகிறார்களோ அவர்கள் நெறி ஞான நெறியாகும். இறைவன் அந்த நெறியாகவே இருக்கிறான். அதனாலதான் மாணிக்கவாசகர் நெறியே போற்றின்னு ஒரு இடத்துல பாடுறார். நெறியாகவே இருக்கிறான். அந்த இறைவனுடைய புகழை பாடுவோம். கொடியில் மலர் பறிப்போம், அர்ச்சிப்போம், அணிவிப்போம் அப்படின்னு முடிக்கணும். உரையாசிரியர் யாரும் முடிக்கல, நம்ம முடிக்கணும். பறிச்சு என்ன செய்யறது அப்படின்னு கேட்கக்கூடாது. அர்ச்சிப்போம், அணிவிப்போம். குறிப்புரை பராபரம், மேலானவற்றிற்கு மேலானது. பராபர கண்ணி பேசுறதுக்கு பயன்படும். தாராபுரத்தில் வகுப்பு தொடங்குறோம் வர்ற சனிக்கிழமை. தாராபுரத்தில் வகுப்பு தொடங்குறோம் வர்ற சனிக்கிழமை தொடங்குறோம் 10 மணிக்கு. ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை. இந்த மாதம் மட்டும் என்னுடைய வசதிக்காக மாற்றிட்டேன். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை. பஸ்ஸில் போவேன். பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வரணும். காலைல 10 மணிக்கு அங்கே இருக்கணும். 1 மணிக்கு உணவு கொடுப்பாங்க, சாப்பிட்டு வந்துட வேண்டியது. உணவு கொடுப்பாங்கன்னா உணவு அவங்க கொடுக்கணும், பாவம் செலவழிக்கணும். ஆனால் மாதம் ஒரு முறை தானே சந்திக்கிறாங்க. ஒரு 3 மணி நேரம் இருந்தால் வாரத்தில் 3 நாள்
அங்க இருந்தா ஸ்கூல்.
திருவாசகமும் சைவ சித்தாந்த அறிமுகமும் எடுக்கிறோம். இடமெல்லாம் அவங்க சீக்கிரம் பதிவு செய்வாங்க. நான் போட்டு விட்றேன், குரூப்பில் போடுறேன். அந்த ஆனந்தராசன் ஐயாவுடைய ஒரு நூல் இருக்குதுல்ல, கேள்வி பதில் நூல், அதை எடுக்கிறோம்.
விநாயகர்
அதை நகல் எடுத்து வச்சிருக்கிறோம். அது ஒரு நூல் என்ன விலை வருது? அவங்க கேட்பாங்கல்ல, ஒரு நூலுக்கு எவ்வளோன்னு கேட்பாங்கல்ல.
ஆதீனம்.
ஆதீன புஸ்தகம் இந்த ஜெராக்ஸ் போட்டிருக்கிறவங்க தான் போட்டு வந்தாங்க. ஒரு நூலுக்கு எவ்வளோ வருது? 25 நூலுக்கு 2750 ரூபா அப்படின்னா ஒரு நூலுக்கு எவ்வளவு? 25 காப்பி வாங்கியிருக்காங்க.
அப்படிங்களா?
பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணுறாங்க, ஒரு ஸ்கூலில் ஏற்பாடு பண்ணுறாங்க. 110 ரூபா அவங்கள வாங்க சொல்லணும், அவ்வளோதான். வர்ற சனிக்கிழமை தொடங்குறோம்.
வெளியே புத்தகம் கிடைக்காதுங்க.
எங்கே?
வெளியே கிடைக்காது.
வெளியே கிடைக்காது. வெளியே வந்து மலேசியாவிலேருந்து வெளியிட்டது கிடைக்குது, அது இதை விட காஸ்ட்லி. ஆமாம்,
நம்ம ஆதீனத்தில் வாங்கணும்.
தரமாட்டாங்க. மாணவராக இருந்தால் மட்டும்தான் தருவாங்க. ஆமாம். போல குறிப்புரை பராபரம் மேலாவனற்றிற்கு மேலானவன். பரா என்றால் மேல், பரம் என்றால் மேல்.
கோலங்குளிர்ந்து என்பதற்கு கோலத்தால் குளிர்ந்து என்று அருள் திருமேனி என்று பொருள் எடுத்தா போதும். அருள் என்று எடுத்தாலும் சரி, அருள் திருமேனியாகி உள்ளத்தை குளிர்வித்தல். பார்க்கலாம். இறைவன் பாலும் அமுதமும் தேனும் கலந்தது போல இனிக்கிறான். முதல் செய்தி. எத்தனை செய்தின்னு பார்க்கலாம். ஒரு செய்தி. இது திருவாசகத்தில் பல இடங்களில் இந்த பால் அமுது தேன் இதை மாணிக்கவாசகர் பல இடங்களில் சொல்றார். அதாவது தமிழ் இலக்கணப்படி உயர்ந்ததை ஓமையாக சொல்லணும். உயர்ந்ததை தான் ஓமையாக சொல்லணும். இறைவனுக்கு ஓமை சொல்ல இறைவனை விட உயர்ந்தது இல்லாததுனால இந்த ஆன்மாவுக்கு அறிமுகமான அது போன்ற பொருளை ஞானிகள் சொல்கிறார்கள். ஞானிகள் சொல்லுகிறார்கள். இதே இந்த பாலு தேனு மாதிரி ஒரு வரி வந்து சித்தியார்ல இருக்குது, சித்தியார்ல இருக்கிறது. அது போன்ற இடங்கள்ல உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இனிமையுடைய பல பொருட்களை ஏன் சேர்த்து சொன்னாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இவைகள் கலந்த பிறகு என்ன செய்ய முடியாது, அதுபோல இறைவனும் சாதகனும் ஏகனாகி இருக்கிறார்கள்னு பொருள்ங்கிறாங்க. அதுபோல இறைவனும் சாதகனும் ஏகனாகி நிற்கிறதுனால தான் இந்த இனிய பொருள்களினுடைய கலப்பை சொல்றாங்கிறாங்க. அருணகிரியாருடைய ஒரு வரி சொன்னா புரிஞ்சிடும். நீயும் நானுமாய் ஏகபோகமாய் என்ற வரியை சொன்னா புரிஞ்சிடும். யானாகி என்னை விழுங்கிங்கிறார் அருணகிரியார். யானாகி என்னை விழுங்கி. அந்த இவங்க ஊர்ல சிவகுமார் அவங்க ஊர்ல ஒரு தடவை பேசணும்ல, திருப்புகழ் சம்பந்த அருணகிரியார் கான்செப்ட் பேசணும்ல, அப்போதான் எனக்கு அவருடைய அந்த ரெண்டு நூல்களும் ஆச்சரியமா இருந்தது. குமரகுருபருடைய நூல், இவருடைய நூலெல்லாம் பெரிய ஆச்சரியமா இருந்தது. அரிய செய்திகளெல்லாம் அங்கே இருக்கு, நம்ம அதை கண்டுகிட்டது இல்லை. அதை இதில் அந்த பிரிக்க முடியாத தன்மைக்கு சொல்வதாக சொல்கிறார். இறைவன் ஏன் பராபரம் என்று சொல்லப்பட்டான் என்றால், திருமூலநாயனார் இறைவனை பரத்துவம் உடையவன் என்கிறார். பரத்துவம்னு சிவபரத்துவம்னு ஒரு தலைப்பே வச்சிருக்கிறார். சிவபரத்துவம் என்று ஒரு தலைப்பே வைத்துள்ளார். அதன் பொருள் என்னவென்றால் சிவனுக்கு மேலான கடவுள் இல்லைன்னு அர்த்தம்.
சிவனுக்கு மேலான கடவுள் இல்லை என்பதை காட்டுகிறது. நம்முடைய புராணங்கள் எதுவுமே சிவனுக்கு மேலான ஒரு கடவுளை காட்டாது. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து முருக பக்தியில் போனால் முருகனை பெரிய கடவுளை காட்டுவாங்க. இப்போ ஒரு முருகன் கௌமார மார்க்கத்துக்கு போனோம்னா எங்கே முருகட்ட பாடம் கேட்டவர் தானே உங்கள் சிவபெருமான்பாங்க. அதை நாம் அப்படியே எடுத்துக்கிடணும். அங்கே போய் அவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது. வைணவர்கள் நம்ம சிவனையே முழுமுதற் பரம்பொருளாக ஏற்பாங்களா? அது நமக்கு தேவையில்லாத வேலை. நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட தத்துவம் இது, அவ்வளவுதான். அதனால் இறைவனுடைய சிவபரத்துவம் இங்கு சொல்லப்பட்டது. இறைவனால் நம் உள்ளம் குளிர்கிறது என்றார். இறைவனால் நம் உள்ளம் குளிர்கிறது என்றார். அது என்ன பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், சாதகன் நம்ம மாணிக்கவாசகர் மேலே வச்சு பார்க்கல, நம்ம மேலே வச்சு பார்க்கிறோம். புரியுதா? அப்பதான் புரியும். சாதகன் பற்றற்ற நிலையை அடைகிறான். எதை மட்டுமே பற்றுகிறான்? அருளை மட்டுமே பற்றுகிறான். திருமந்திரத்திலே இப்ப இதான் போயிட்டு இருக்குது. துறவு, அதுக்கடுத்தது தவம். இப்ப துறவுக்கு பிறகு தவம், அதேதான். பற்றற்ற நிலையை அடைகிறான், இறைவனை பற்றுகிறான். பற்றுள்ள நிலையில் அவன் மனம் குளிர்வதில்லை. பற்றுள்ள போது மனசு குளிராது. நீங்க உங்க உறவினருக்கு எதையாவது கொடுத்து மனசு குளிர வைக்கலாம் முயற்சி பண்ண முடியாது. அப்பா மனசே குளிர வைக்க முடியாது, அப்பா பிள்ளைகள் மனசை குளிர வைக்க முடியாது. இறைவன் ஒருத்தர் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? குளிர வைக்க முடியும். உண்டா இல்லையா? நான் பூஜை பண்ணும்போது கயல் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சது. இப்போ திடீர்னு எதையாவது தூக்கி விளக்கு மேலே நங்குன்னு வீசி விளக்கே அணைஞ்சிரும். கடைசியில் நான் பார்த்தேன், இதுக்கு என்னடா தீர்வுன்னு பார்த்தேன். எங்கள் வீட்டில் நிறைய சிவலிங்கம் இருக்கு. ஒரு சிவலிங்கத்தை கையில் கொடுத்து நீ பூஜை பண்ணுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுதுன்னா, ஒரு பெரிய சில்வர் வட்டா வச்சு அதில் சிவலிங்கத்தை வச்சு தண்ணியை ஊற்ற, என்கிட்ட பூ வாங்கி பூ போட, நான் பூஜை முடிக்கவும் அவங்களும் பூஜை முடிச்சிடுறாங்க. புரியுதா? அதனால் அதுக்கு பயன் இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
ஆ.
அதை அந்த சிவலிங்கத்தை ஏன் என் கொடுத்தேங்கிறது ரொம்ப முக்கியம். சைவ சித்தாந்தப்படி குழந்தைகள் செய்கிற தவறு தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சாலும் அது பாவம் தான். விளக்க தெரியாம தான் அணைச்சது, ஆனால் அது என்னது தான்? பாவம் தான். அப்போ அதுக்கு தீர்வு என்னது? சிவபூஜை பண்ணு போ அப்படின்னு சொல்லி சிவபூஜை பண்ண போட்டாச்சு.
குழந்தைக்கு ஒரு 3 வயசு வரைக்கும் எதுவுமே தெரியாது.
ஆமாம், தெரியாது,
அதுகளுக்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது.
கெட்டதும் தெரியாது, தெரியாது.
அது இறைவனோட ஒண்ணுன்னு தான்.
அது குழந்தைய தெய்வமாக தான் பார்க்குறோம். அதனால ஒரு சில்வர் வட்டா கொடுத்து அது நிறைய தண்ணி, ஒரு சிவலிங்கம், ஸ்படிகலிங்கம், ஸ்படிகலிங்கம் இல்லை, இந்த பளிங்கு லிங்கம், மார்பிளில் செய்வாங்கல்ல அந்த லிங்கம், தண்ணி, பூ எல்லாம் தனியாக பூஜை.
கழிவு.
ஆமாம்,
5 வயசுனா கூட பள்ளிக்கூடம் போய் நல்லது கெட்டது அது சண்டை போராட்டம் எல்லாம் வந்துடும் பாருங்க,
அதுக்கு பிறகு தெரிய ஆரம்பிக்கும். ஆமாம், அதுக்கு பிறகு மனித இயல்புகள்லாம் வந்துடும்.
வந்துடும். ஆனா இப்ப வந்து அதுக்கு ஒண்ணுமே தெரியாது.
தெரியாது. அதை இந்த மந்திரத்தில் வந்து உளங்குளிர என்பது பொருளற்ற நிலை, அருள் அருள் மட்டும்தான் அங்க இருக்குது. அதுதான் உளங்குளிர, மறந்துடாதீங்க. பொருள் உள்ளத்தை குளிர்விக்காது, அருள் உள்ளத்தை என்ன செய்யும்? குளிர்விக்கும். இதை நீங்க இன்னும் நல்லா புரியணும்னா இன்னொரு இடம் சொல்றேன். மாசில் வீணையும் சொன்னீங்கன்னா புரிஞ்சிடும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்குள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. நிழல், இறைவன் திருவடி நிழல். திருவடி அல்லாததெல்லாம் வெப்பம். 9ஆம் நூற்பா சொன்னாலும் இதே ரிசல்ட் தான் வரும். 11ஆம் நூற்பா காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு, 9ஆம் நூற்பா தான். ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்தன பாசம் ஒரு தன்னிழலாம் தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தை. தன்னிழல், தன்னுனா குளிர்ச்சின்னு அர்த்தம். குளிர்ந்த நிழல் இறைவன். புரியுதா உங்களுக்கு? எனவே உள்ளம் குளிர்தல் என்பது அருள் சேருகின்ற போது நிகழ்கிறது. ரொம்ப இயல்பா குழந்தை மாதிரி புரியணும்னா நம்ம உடம்புல தண்ணி பட்ட உடனே உடம்பு குளிர மாதிரி, அருள் பட்ட உடனே உள்ளம் குளிருது. உடம்பை குளிர்விக்க நீர், உள்ளத்தை குளிர்விக்க அருள் நீர், அவ்வளவுதான். குறைகளல்கள் ஒலிக்கும் திருவடி ஏற்கனவே பொருள் சொல்லிட்டோம், ஏற்கனவே பொருள் சொல்லியிருக்கிறோம். ஞாலம் புகழ்வார் என்றால் உலகத்திலே வழிபடுவாரது உயர்நெறியே நல்ல வழியாம். ஞாலம் புக பரவுவார் என்றார். அந்த இடம் கொஞ்சம் புரியுறது கஷ்டமானது, கவனமா பாருங்க. ஞாலம் பரவுவார் என்றால் உலகத்திலேயே வழிபடுவாரது உயர்ந்த நெறி என்று சொல்லுகிறார். ஏன் மாணிக்க வாசகர் அப்படி சொல்லணும்? நான் பரவுகின்றேன் ஏன் சொல்லல? ஞாலம் பரவுவார் என்று சொல்லும் போதே அதுல ரெண்டு செய்தி இருக்குது. எல்லாரும் இந்த சாதனை செய்கிறாங்கன்னு ஒரு செய்தி, இன்னொன்று அவர் அந்த சாதனையை கடந்து நிற்கிறதும் தெரியுது. புரியுதா உங்களுக்கு? கடந்து நிற்கிறதும் தெரியுது. அடுத்தவங்க எல்லாம் சாமி கும்பிடுறாங்கன்னு சொன்னாலே இவர் அதை கடந்து நிற்கிறாருங்கிறது என்ன செய்கிறது தெரிகிறது. ஞாலம் பரவுவார், உலகத்துல வழிபடுறவங்க இதை நெறியா எடுத்து வழிபடுறாங்க, அதுதான் உயர்ந்த நெறி. இதுல ரொம்ப முக்கியம்தான் இப்ப வந்துட்டோம். நன்னெறி என்பது ஞானத்தை குறிக்கும். எட்டாம் நூற்பாவில் இந்த வார்த்தை அப்படியே இருக்குது. இவ ஆன்மாக்களுக்கு முச்சை தவத்தான் ஞானம் நிகழும் என்றது மேற்கோள். ஏது மேல் சரியைகிரியா யோகங்களை செய்துளி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியல்லது மோட்சத்தை கொடா. அந்த நன்னெறி தான் எங்க ஞான நெறி. நன்னெறி, நன்னெறியாவது நமச்சிவாயவே இருக்கா? தேவாரத்தில் இருக்குது. நன்னெறியாவது நமச்சிவாயவே தேவாரத்தில் இருக்குது.
புரியுதா? அதை இங்கு சொல்லுகிறார். வெளி போன்ற அவனது புகழினை பாடி, அந்த ஞான நெறி போன்ற அந்த புகழை பாடி நாம் பூவல்லி கொய்வோம். அவர் அதுல ஒரு குறிப்பு இருக்குது. என்னதுன்னா, மலர் பறிப்பதை நாம் அது சரியைக்கு மட்டுமே உரியது, கிரியைக்கு மட்டுமே உரியது என்று எடுத்து விடக்கூடாது. அதனால தான் அந்த வார்த்தையை அழகா சொல், நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ்பாடி பூவல்லி கொய்யாம். ஒரே சென்டென்ஸ். எதிலிருந்து? நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ்பாடி பூவல்லி கொய்யாம, ஒரே வாக்கியம். பூ பறிக்கிறத ஏதோ சரியைவாதிகள் செய்யறதுன்னு என்ன செய்யக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. பாடுவதை சரியைவாதிகள் செயல் என்று நினைத்து விடக்கூடாது. அது எல்லா நிலையிலும் உண்டு. அதற்கான விளக்கங்கள் மாறுமே தவிர, சரியையில மலர் வச்சோம்னா அது கிரியைக்கான ஒரு சாதனமா இருக்கும். ஆனா எல்லா நிலையிலும் மலர் உண்டு. அதற்கான பயன்கள் என்ன செய்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். இப்ப அம்மை வந்து காஞ்சிபுரத்துல வந்து காமாட்சியை பூஜித்தாங்க, மலர் வழிபாடு செய்தாங்க. அம்மையுடைய மலர் வழிபாடும் நம்ம மலர் வழிபாடும் ஒன்னா? அம்மை பூஜிக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா சிவத்தினுடைய குணமாகத்தான் அம்மை இருக்கிறாங்க. புரியுதா? அந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா தான் இங்க மாணிக்கவாசகர் என்ன சொல்றாருங்கிறது நமக்கு புரியும். புரியுதா உங்களுக்கு? அதைத்தான். எனவே மலர் வழிபாடு எல்லா நிலையிலும் உண்டு. ஆனால் அந்த மலர் வழிபாட்டின் பயன்கள் அந்த சாதகன் நிற்கிற இடத்துக்கு ஏற்றபடி என்ன செய்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். மாணிக்க வாசகரை போன்றவர்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா நன்றியினால செய்வாங்க, உரிமையினால. உரிமையினாலன்னா என்னதுன்னா, ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சொல்றேனே. இப்போ ரஜினிகாந்த் இருக்கிறாரு. அவருக்கு வந்து இப்போ எந்த கோயிலுக்கு போனார் சமீபத்தில்? வட இந்தியா போனார். வட இந்தியா போனார். வட இந்தியாவுக்கு போகிறதுக்கு அவருக்கு என்ன இருக்குது? உரிமை இருக்குது. வடக்கு இந்தியா போகிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்பு அவர் இங்கே எப்படி இருந்தார்னா, பேரு, புகழ், அவருக்கு வேலை செய்கிறதுக்கு வேலையாட்கள், காரு, மரியாதை, பேப்பரில் விளம்பரம், அதெல்லாம் அவருக்கு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அவர் அங்கே போகிறாரு. அங்கே போகிறதுக்கு அவருக்கு என்ன உண்டு? அதுலேயும் அவருக்கு ஒரு என்ன இருக்குது, ஒரு பயன் இருக்குது. இன்னும் சினிமாவோட அதில் தான் உயர்ந்த பயன் இருக்குது, அது வேற விஷயம். உயர்ந்த பயன் இருக்குது. அப்போ அந்த ஒரு நடிகருங்கிற முறையில் அவருக்கு இரண்டு வகையான வாழ்க்கைகள் இருக்குது, ரெண்டுலையுமே அவருக்கு உரிமை இருக்குது. ஆனால் இவர் ஒரு பெரிய பகுதியை விட்டுட்டு எதுவுமே இல்லாத ஒரு பகுதிக்கு போக விரும்புகிறார். அதுபோல மாணிக்க வாசகர் வந்து அந்த உயர்ந்த நிலையிலையும் கூட அந்த பூ பறிக்கிறதுல இருக்கிற சந்தோஷம், பாடலில் இருக்கிற சந்தோஷத்தை அவங்களால என்ன செய்ய முடியல, விட முடியல, விட முடியல. இப்போ நீங்கள் வந்து சித்தாந்த நூலை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவப்பிரகாசம் போல ஒரு அரிய செய்திகளை சொல்ற நூல் வந்து அபூர்வம். ஆனால் அதே சிவப்பிரகாசத்தை எழுதிய உமாபதி சிவம் வந்து நெஞ்சு விடுவது போற்றி பக்ருடைங்கிற நூல் அளவுக்கு தன்னை இறக்குறாரு. என்ன காரணம்னா, அவருக்கு அந்த திருமுறை போல ஒரு நூலை எழுதணுங்கிற ஆசையில தான் எதை எழுதுறாரு, போற்றி பகருடைய நெஞ்சு விடுது எழுதுறாரு. ஒரு நிலையிலிருந்து தன்னை இறக்கிக் கொள்ளுகிறார்கள். இறக்கிக் கொள்ள என்ன செய்கிறார்கள்? விரும்புகிறார்கள். இறக்கிக் கொள்ள அப்படி எடுத்துக்கிடணும். ஒரு நீங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த வாழ்க்கை உண்டு. ஒரு ஐஜி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் யூனிஃபார்மில் இருக்கிறது ஒரு வகையான கெட்டப்பு. ஆனால் அவர் எதில் விரும்புவார்?
பிரிய
ஒரு கட்டத்தில் யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டி போட்டு லுங்கி கட்டிட்டு இங்கிலீஷ் பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு எதில் படுத்து கிடக்க விரும்புவார்? ஒரு ஈசி சேர்ல படுக்க விரும்புவார். அந்த அந்த ரெண்டுக்கான வித்தியாசத்தை தான் நம்ம ஞானிகள்கிட்ட பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அந்த வேறுபாடை தான் இப்போ மாணிக்க வாசகர் ஏன் பாடுதல் சொல்றாருன்னா, மாணிக்க வாசகர் ஏன் பூ பறிக்கிறது சொல்றாருன்னா, ஒரு தப்பான சிந்தனைக்கு போயிடக்கூடாது. நம்ம பாடுறதும் அவர் பாடுறதும் ஒன்று, நம்ம பூ பறிக்கிறதும் அவர் பூ பறிக்கிறதும் ஒன்று என்ற இடத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது. அதுதான் அதில் முக்கியம். நாம் பாடுவது முதல்ல நம்மளை சரியையில நிறுத்தும். கிரியைக்கு செல்லுங்கிறது கூட தப்பு. எதில் வலுப்படுத்தும்?
சரி
சரியை சாதனத்தை வலுப்படுத்தும். நம்ம பூ பறிக்கிறது நம்முடைய சரியை சாதனத்தை வலுப்படுத்தும். ஆனால் மாணிக்க வாசகருக்கும் இந்த சாதனத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
இல்லை.
அதை நீங்க உள்வாங்கிக்கிடணும். சம்பந்தமும் கிடையாது. இது அவருடைய நன்றி, இது அவருடைய உரிமை, இது அவருடைய இந்த ஒரு கான்செப்ட் வந்து உண்மை. என்னதுன்னா, என்ன மலம் தாக்காமல் இருப்பதற்கு, பிராரத்தம் தாக்காமல் இருப்பதற்காக ஞானிகள் இதை கையில் எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு குருலிங்க சங்கமம் உண்டு. அந்த லிங்கம்னு வரும்போது கோயிலுக்கு மாணிக்க வாசகர் வரும்போது கை வீசிட்டு வர முடியுமா? வர முடியாதுல்ல. ஏன் திருநாவுக்கரசரே என்ன சொன்னாரு? அந்த போதோடு நீர் சுமந்து புகுவார் அவர் பின் புகுவேன்.
புகுவார்.
சும்மா சொல்லலாம்ல, எல்லாரும் போனாங்க நானும் போறேன்னு சொல்லு. அப்போ உறுதியா அதற்கு என்ன பொருள்னா நானும் பூ வச்சிருந்தேன்னு எடுத்துக்கிடணும்.
ஆமா
எல்லாரும் மேடைக்கு மொய் வச்சுட்டு போறோம்னா நம்ம சும்மா போக முடியுமா? அப்போ போதோடு நீர் சுமந்து புகுவார் அவர் பின் புகுவேன் அப்படின்னா, அந்த அதே அங்கமாலையில் அவர் சொல்றாருல, கைக்கு என்ன வேலை சொல்றாரு?
ஆமா. பூவட்டி பூவட்டி போத்தார்
அது நமக்கு சொன்னதுன்னு மட்டும் எடுத்துக்கிட்டதா அல்லது அவருக்கு சேர்த்து சொன்னாரா?
நமக்கு தான் முக்கியம்.
நமக்கு சொல்றாரு. ஆனா அவர் செய்யாம சொல்லல, அவர் செய்யாம சொல்ல.
அவன்
இப்படி அதை விரித்து கொண்டு போனீங்கன்னா தான் இந்த பூவல்லி புரியும். இல்லைன்னா ஒரு 500 யுகத்துக்கு என்ன செய்ய வேண்டியதுதான், பாடிட்டே இருக்க வேண்டியதுதான். பாலும் அமுதமும் தேனுடனும் அப்படின்னு பாடிட்டே இருக்க வேண்டியதுதான். எனக்கு நேற்று இவங்ககிட்டலாம் சொன்னேன், உங்ககிட்ட சொல்லலை. கோயிலுக்கு 5:45 வந்துட்டேன், தனியாக உட்காந்துருந்தேன். அப்போ நான் யோசித்தேன், இறைவன் இப்படி ஞான மார்க்கம்னு ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் சரியில் நிற்கிறவங்க சரியில் நின்றுக்கிறாங்க. இப்போ அந்த கோயிலுக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு என்னென்னா, நம்மகிட்டயே ஞான மார்க்கத்தில் நின்றுட்டு ரிவர்ஸ் கியர் போட்டு சரியகிரியை பண்ணுறவங்க அந்த கோயிலில் 2-3 பேர் நம்ம வகுப்பு நடக்கும்போது கரெக்டாக வருவாங்க. 2-3 பேர், ஒருத்தர் 2 பேர் கிடையாது. ஒரு அம்மா தனியாக எல்லா சாமிக்கும் அதுவே பூஜை பண்ணிடும், எல்லாம் கொண்டு வரும், அதுவே தனியாக பூ வச்சு பூஜை பண்ணிட்டு போயிடும். அப்போ நான் வந்து யோசிக்கிறேன். யோசிக்கும்போது என்னென்னா, இறைவன் ஏன் இந்த ஞான மார்க்கத்தில் இவங்களுக்கு ஈடுபாடு தரல அப்படின்னு யோசிக்கும்போது, அதான் நேற்று வகுப்பில் பதிஞ்சு விட்டுருக்கிறேன். என்ன சொன்னேன்னா, மழை பெய்யுது, நம்ம மழை பெய்கிற இடத்துல ஒரு டம்ளர் வைக்கிறோம், ஒரு சொம்பு வைக்கிறோம், ஒரு குடம் வைக்கிறோம், ஒரு அண்டா வைக்கிறோம். மழை வந்து அதையெல்லாம் எவ்வளோ நேரத்தில் நிரப்பி தள்ளிடுது?
அந்த டம்ளர் வந்து உடனடியாக நிரம்புது. அதுக்கு பிறகு அந்த தண்ணீர் வந்து குளத்தை நிரப்புது, ஆற்றை நிரப்புது, வாய்க்காலை நிரப்புது, வயலை நிரப்புது, எங்கே வரைக்கும் போகுது?
கடல்
கடலையே பெருக வச்சிருது, கடலையே பெருக வச்சிருது. அப்போ அதில் அந்த உயிர் எவ்வளவு எடுக்கணுமோ அவ்வளோதானே எடுக்கும். நீங்கள் டம்ளர்கிட்ட போய் என்ன கொஞ்சம் பிடிச்சிடுங்க, என்ன கொஞ்சம் பிடிச்சிடுங்கன்னா அது என்ன செய்யும்?
பிடிக்காது.
அதான் நான் வந்து அந்த இடத்துல யோசித்தேன். நீங்கள் டம்ளர்கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் வேணா வாங்கிக்க, இன்னும் கொஞ்சம் வேணா வாங்கிக்கன்னா அது வாங்காது.
ஒரு அம்மா அங்கே பூ வச்சப்போங்க ஐயர் வந்து சொன்னார், நீங்க வைக்காதீங்க, நாங்களாம் எதுக்கு இருக்கிற இடம், நீங்க எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சுங்க அப்படி வருவீங்க, ஒரு ஆச்சாரம் இருக்காது அப்படின்னு எல்லாம் சொன்னார்.
ஆ ம் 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 ஆமாம். ம் ம்
அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நானும் காசிக்கு போயிருக்கிறேன், நான் வந்து
ம். அப்போ ஒரு கோயிலுக்கு பூஜாரியை போட்டுற வேண்டியதான்.
வீட்டுக்காரர் வந்து இல்லை, நான் இப்போ காசிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், நாங்களும் அப்போ சுத்தமாக தானே இருக்கிறோம், ஏன் நாங்கள் செய்யக்கூடாது அப்படின்னுது.
ம் ம் ம். அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ம் ம்.
நான் சொன்னேன், பாருங்க அந்த பூஜைக்கு இருக்காரு, பூவை கொண்டாந்து கொடுத்துருங்க, அந்த பூவை கூட தண்ணி தெளிச்சு தானே இருக்கு அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம். ம்
ஒண்ணுமே பேசல, அப்படியே என்னை பார்த்தது.
ம்.
நீங்க அங்க கொடுத்துட்டு நீங்க பாட்டு சாமி கும்பிடுங்க அப்படின்னு.
சாமி கும்பிட்டு வாங்க, அவ்வளோதான். ம்.
அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம். நான் தெரியாது.
அவங்களுக்கு ஆகம ரீதியில தெரியாது.
இப்போ அந்த அந்த மூலையில் அந்த கோயிலில் நம்ம மண்டபம் உண்டு இல்லை, அதில் மூலையில் சேர் போட்டு உட்காந்துருந்தேன்.
சரி,
நாம் இப்படி இப்படி உட்காந்தோன்னா மந்திரம் சொல்லிகிட்டே இருப்போம், பார்க்குறவங்களுக்கு தூங்குற மாதிரி தெரியும்.
ஆமா,
கையிலே தாத்தா என்ன தூங்கிட்டு நிற்கிற அப்படிங்கும். வெளியே அந்த ஒரு ட்ரம் இருக்கும், அதில் சாஞ்சு நின்றுக்கிட்டே இருப்பேன் மந்திரம். தாத்தா தூங்காத தூங்காதங்க. அதுக்காக என்ன செய்வேன்னா ஒரு புஸ்தகத்தை சும்மா இப்படி திறந்து வச்சிருப்பேன். ஆக்சுவலாக கண்ணை மூடி மந்திரம் தான் சொல்லிட்டு புக்கு இப்படி திறந்துருக்கும். அப்போ நம்ம மாணவர் ஒன்று ரெண்டு பேர் வந்து ஐயா வணக்கம்னு வணக்கம் சொன்னாங்க, குரு வணக்கம் சொன்னாங்க. உடனே ஒரு வயசானவங்க வந்து நீங்கள் யாருன்னு தெரியலை, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டுச்சு. நீங்கள் நீ யார், நான் யார், நீ யாருன்னு மாதிரி நான் நீங்கள் யாருன்னு. சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. சாமி கும்பிட தான் வந்திருக்கீங்களா? ஆமாம், சாமி கும்பிட தான் வந்திருக்கேன் அப்படின்னு போயிட்டு ஒரு வயசான அம்மா. எதுக்கு சொல்கிறேன்னா, கோயிலுக்குள்ளே நம்ம எல்லாரும் நம்மளை என்ன படுத்திக்கிடணும், கோயிலுக்கு வருகிறதே நம்மை அடிமைப்படுத்திக்கிட தான், உண்டா இல்லையா? அங்கே ஆச்சாரியாருக்குரிய உரிமையை ஆச்சாரியாருக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும் கொடுக்கணும். இப்போ நான் மதுரைக்கு போயிருக்கும்போது அந்த ராஜா பட்டர் காலில் எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் விழுறாங்க, பெரிய பெரிய ஆட்களெல்லாம் விழுந்து கும்பிடுறாங்க. கும்பிடலன்னா கும்பிடாம போகிறாங்க, நமக்கு என்ன? அதுவே ஒரு விதிமீறல் தான், அதுவே ஒரு விதிமீறல் தான்.
அவர் படித்த வேதம், அவர் படித்த
ஆமாம், அவருடைய ஒரு வேத பாடசாலையினுடைய முதல்வராக இருக்கிறாரு. நான் கும்பிடாம போவேன்னு நிறைய பேர் வந்து ரேஷன் கடையில் அரிசி வாங்குற மாதிரி வாங்கிட்டு போனாங்க. நாங்கள்லாம் அதை பற்றி கவலைப்படலை. நம்ம சைவ பண்பை நம்ம என்ன செய்யக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. நாங்கள்லாம் கரெக்டாக தான் செயல்பட்டோம். அடிமை பண்பு கோயிலில் அதிகமாக வரணும், கோயிலில் வந்து அதிகமாக வரணும். அதை மாணிக்க வாசகர் இங்கு சொல்லுவதை நாம் எடுத்துக்கொண்டு வரும் வகுப்புகளில் வகுப்புக்கு 2 மந்திரம் படிக்கிற மாதிரி பார்ப்போம். சரியா? போன வாரம் திருவாசகம் படித்தோமா?
போன அந்த 10 மந்திரம் சொன்னோம்.
ஓ, அதனால தான் அந்த கேப்புனால தான் நமக்கு சுலவாகும். ஒரு வகுப்புல கேப் வந்துன்னா சுலவாயிரும்.
போன வாரம் அந்த தேவார பாடசாலை
அடுத்த வகுப்புல சரி பண்ணிடலாம். ஓகே, சரி. என்ற அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்திரம் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாயனம் சிவான். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி சிவாயனம்.
கொஞ்சம் காத்து.